திருக்குறள் சிந்தனை. காதலன் வெண்ணிலவே வெண்ணிலவே, நீ என் தலைவியின் முகம் போல தேய்தல் வளர்தல் இல்லாமலும் களங்கமில்லாமலும் என்றுமே ஒரே தன்மையாய் இருக்கும் இயல்பினையும் உடையாயானால் நீ நீடு வாழ்க, அன்றைக்கே என் காதலையும் பெறுகின்ற உரிமை உடையவளாக நிற்பாய். ஆனால் அவ்வாறு உன்னால் இருக்க முடியாது. ஆதலால் என் வாழ்த்திற்கும் காதலிற்கும் நீ உரிமை உடையவள் ஆக மாட்டாய். எனவே தன் காதலியின் முகம் போல வெண்ணிலா ஒளி செய்யாது என்று துணிந்து நின்று தன் உள்ளத்தை கொள்ளை கொண்டது காதலியின் முகம் மட்டுமே என்று கூறி, அதனைப்போல் வெண்ணிலா இல்லையாதலால் தன் உள்ள காதலி முன் ஒள்ளிய நிலையிலும் நீ ஒழிவுற்றாய் என்று அந்த வெள்ளை மதியை பார்த்து இவன் எள்ளி நின்ற அழகை நலம் புனைந்துரைத்தல் அதிகாரத்தில் தெய்வப்புலவர் மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி என்றார். நாளையும் சிந்தி.